புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றால் ஜல்லிக்கட்டுக்கு பிரபலமான மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டுக்கு பிரபலமான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தான் அதிகமாக ஜல்லிக்கட்டு நடக்குது. இன்னைக்கு காலையில கூட அருமை சகோதரர் திரு விஜயபாஸ்கர் ஒரு பக்கம் அழைச்சிட்டு போய் அற்புதமான காளையெல்லாம் காட்டினார். ஆக இந்த விளையாட்டு என்பது நம்முடைய முன்னோரிலிருந்து இன்று வரை நம்முடைய இளைஞர்கள் வீர விளையாட்டு. ஜல்லிக்கட்டு விளையாட்டுனா வீர விளையாட்டு. காளையை அடக்கக்கூடிய வீரர்கள் நிறைந்த பூமி தமிழ்நாடு. இன்றைக்கு தமிழகம் மட்டுமில்ல, இந்தியா மட்டுமில்ல, உலக அளவில் ஜல்லிக்கட்டு தமிழகத்திலே புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு மேன்மைப்படுத்த அதிமுக ஆட்சி வந்தபோது மேலும் உங்களுக்கு உதவி செய்யப்படும். இடத்துல கோரிக்கை வச்சாங்க ஜல்லிக்கட்டு வீரர்கள், ஜல்லிக்கட்டு நடத்துகின்ற அந்த காளை வளர்த்துகின்ற உரிமையாளர்கள் கோரிக்கை வச்சாங்க. எங்களுக்கு பல இடர்பாடுகள் இருக்கின்றன சொன்னாங்க. பாரம்பரியமாக இருக்கின்ற ஜல்லிக்கட்டு அந்த விளையாட்டு அற்புதமா மீண்டும் பிரகாசமா தமிழகத்திலே விளங்குவதற்கு அதிமுக ஆட்சி பல வகையில் உங்களுக்கு உதவி புரியும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, புதுக்கோட்டை நகரத்தில் பொது பொதுமக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அற்புதமான பூங்கா இன்றைக்கு பத்து கோடி ரூபாய் நாங்கள் தான் கொடுத்துருக்கிறோம். இப்படி ஏராளமான திட்டங்களை புதுக்கோட்டை நகரம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தந்திருக்கிறோம். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. அந்த சட்டமன்ற தேர்தலிலே இப்படி மக்கள் விரோத ஆட்சியை அகற்றி ஒரு நல்ல ஆட்சி தமிழகத்திலே மலர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரிங்கள், ஆதரிங்கள். அண்ணா திமுக அது மட்டும் இல்ல, கொண்டு வந்தது நாங்க, பேர் வச்சது அவிய. நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர்கள் பேர் வைக்கிறாங்க, இது நியாயமா? அதுவே பெற்ற பிள்ளைக்கு அவர் தானே பேர் வைப்பாங்க. ஆக இப்படிப்பட்ட காட்சியெல்லாம் திமுக தான் பார்க்க முடியும். ஆக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நல்ல சாலைகளை கொடுத்தோம், நல்ல பாலங்களை கொடுத்தோம், ஏரி குளம் குட்டை எல்லா இடத்துலையும் தூர்வாரி இந்த மக்களை வாழ வைத்த அரசு அண்ணா திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழகத்தை உங்கள் துணையோடு மலர வேண்டும் அடுத்த ஆண்டு. அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சியில் இருக்கின்ற வேட்பாளர் அண்ணா திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள்.
இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு ஆயிட்டது. திரு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.